ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஒன்பதாவது நாள் உங்களுக்கு ஹிந்தி வகுப்பு ஷார்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதே புள்ளி வச்ச எழுத்து தான். புள்ளி வச்ச எழுத்து நேத்திக்கு பார்த்தது கா க கா க வரிசையில் பார்த்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறது சா ச ஜா ஜ. இந்த வரிசையில் புள்ளி வந்துச்சுன்னா எப்படி நாம் யூஸ் பண்ணணுங்கிறத பார்க்கணும். இப்போ பாருங்கள், நேற்று இங் சவுண்டு வர்ற மாதிரி வா பார்த்தோம். இப்போ இஞ்சு சவுண்டு வர்ற மாதிரி பார்க்க போகிறோம். இப்போ காக்கு மேலே புள்ளி, அடுத்தது ஜா ஜூ, இது சா, சரஸ்வதி சான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ கங் கஞ் ஜூ is கஞ்சூஸ். கஞ்சூஸ்னா கஞ்சன். இப்போ பாருங்க, சாக்கு மேலே புள்ளி வந்திருக்கு, அடுத்தது சா, அடுத்து லா, இந்த கடைசி எழுத்து இல்லைன்னு சொல்லுவோம். சஞ்சல், புரியுதா உங்களுக்கு? சஞ்சல். அடுத்த வ அடுத்த வ எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, இது ரிலேட்டடாக வரும். சஞ்சல் இஞ்சு வரும். சஞ்சல் நிலையற்ற. அடுத்து பாருங்க, ஃபோர்த்து ஜா ஜா ஜா. இப்போ ஜாக்கு மேலே புள்ளி, ஜஞ்சா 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 அப்படிங்கும்போது சூறாவளி. ஜஞ்சானா சூறாவளி. அடுத்து பாக்கு மேலே புள்ளி, அடுத்தது செகண்ட் சா சி லாங் ஸ்ட்ரோக், பஞ்சி பஞ்சி பறவை. பாக்கு மேலே புள்ளி, பா இஞ்சி பஞ்சி பறவை. அடுத்து ஜாக்கு மேலே புள்ளி, ஜஞ்சீர் ஜஞ்சீர்னா சங்கிலி. அடுத்து மாக்கு மேலே புள்ளி, மஞ்சன் மஞ்சன்னா பற்பொடி. அடுத்து பாக்கு மேலே புள்ளி, சாயாயித் பஞ்சாயத் பஞ்சாயத் கிராம சபை. அடுத்து கஞ்சு, கஞ்சுனா வழுக்கு தலைக்கு தான் கஞ்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பாருங்கள். நான் திரும்ப இன்னொரு தடவை வாட்ச் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ காக்கு மேலே புள்ளி, ஜூ is கஞ்சூஸ், கஞ்சூஸ்னா கஞ்சன். சஞ்சல் சஞ்சாயில் சஞ்சல் நிலையற்ற. ஜஞ்சா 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 சூறாவளி. பஞ்சி பஞ்சி பறவை. ஜஞ்சீர் ஜஞ்சீர் சங்கிலி. மஞ்சன் மஞ்சன் பற்பொடி. பஞ்சாயத் பஞ்சாயத் கிராம சபை.